Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி, விடுமுறை அறிவிப்பு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தளத்தில் வெளியான தகவல், இனி அரை நாள் மட்டுமே பள்ளி அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை நம்மளுடைய அண்டை மாநிலமான யூனியன் டெரிட்டரி புதுச்சேரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இனி அரை நாள் மட்டுமே பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதன் அடிப்படையில் இனி அரை நாள் மட்டுமே பள்ளிகளுக்கு விடுமுறை. புதுச்சேரியில் இனி சனிக்கிழமைகளில் அரை நாள் மட்டுமே பள்ளிகள் இயங்கும். கோடை விடுமுறை 12 நாட்கள் நீடிக்கப்பட்டதாலும் சனிக்கிழமைகளில் முழு நாள் பள்ளிகள் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. 5 சனிக்கிழமை முழு நாள் பள்ளிகள் இயங்கிய நிலையில் அடுத்து வரும் 7 சனிக்கிழமைகளில் அரை நாள் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட வேண்டும். அகாடமிக் கேலண்டரில் சனிக்கிழமையும் ஸ்கூல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ புதுச்சேரி மாநிலம் போலவே தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் டே வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை ஸ்கூல் வைக்க போகிறதா சொல்லி ஒரு தகவலும் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு ஊடகத்தளத்தில் வெளியான அந்த தகவலுமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். பார்வையில் காணும் செயல்முறையில் 2024-25 கல்வியாண்டின் நாட்காட்டியில் திருத்தம் செய்யப்பட்டு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சனிக்கிழமை என்று விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டது. தங்கள் ஆளுகைக்குட்பட்டுள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் விவரத்தினை தெரிவிடுமாறு மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விரைவில் புதுச்சேரி போலவே தமிழகத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் டே ஸ்கூல் வைக்க போகிறதா சொல்லி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி போலவே தமிழ்நாட்டிலையும் சனிக்கிழமைகளில் பள்ளிகள் அரை நாள் செயல்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கோரிக்கை பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ பண்ணுறதா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ நர்சரி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.